வணக்கம் சார்.
வணக்கம்.
சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு ஓராண்டிற்கும் மேலாக சிறையில் இருக்கார். இன்னைக்கு வந்துருவார், நாளைக்கு வந்துருவார்னு அவருடைய ஆதரவாளர்கள் நம்பிக்கையோடு இருக்காங்க. இன்னைக்கு பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இன்னைக்கும் அது தொடர்பான அறிவிப்பு எதுவும் வரல. அந்த வழக்கு விசாரணையை ஒத்தி வச்சிருக்காங்க. இன்னைக்கு நீதிமன்றத்தில் என்ன நடந்தது சார்?
அதுக்கு முன்னாடி செந்தில் பாலாஜி ஆதரவாளர்களுக்கு கிட்டத்தட்ட சந்தோஷம் அளிக்கக்கூடிய செய்தி அப்படின்னு பார்த்தா, என்னுடைய கணிப்பு கிட்டத்தட்ட அவர் வெளி வருவதற்கான ஜாமீன் கிடைப்பதற்கான வாய்ப்பு கிட்டத்தட்ட 80% இருக்குது. 20% தான் எப்படின்னு தெரியாது, 80% கிட்ட இருக்குது. இன்றைக்கி என்ன நடந்ததுன்னா, இன்றைக்கி சில கிளாரிஃபிகேஷன் கேட்டிருந்தாங்க. அதுக்கு இன்றைக்கி பதில் சொல்கிறதா இருந்தது. அதுக்கப்புறம் தீர்ப்பு என்ன தேதின்றது இல்லாட்டி தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வைக்கிறது இருந்தது. அதுக்கும் இவங்க வந்து இன்றைக்கி வேறு ஒரு வழக்கில் ஒரு துஷார் மேத்தால ஆஜராகிறதுனால டைம் கேட்டிருந்தாங்க. இப்போ அதை ஒட்டி 20ஆம் தேதிக்கு ஒத்தி வச்சுருக்காங்க. இதில் செந்தில் பாலாஜி வழக்கில் ஆரம்பத்திலேருந்தே அந்த இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஒவ்வொரு விவகாரமும் ஜாமீன் கிடைக்காம தள்ளி போனது இதெல்லாம். பொதுவாக பிஎம்எல்ஏ ஆக்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாமீன் கிடைக்குதுன்றது ரொம்ப கடினம். நீங்கள் தான் குற்றமற்றவர் நிரூபிக்கணுன்ற மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. சமீபத்தில் உச்சநீதிமன்றம் 2-3 தீர்ப்புகள் வந்து இந்த பிஎம்எல்ஏ ஆக்ட்லேயே எதிராக கொடுத்ததை நம்ம பார்க்குறோம். ஒன்று வந்து இவருக்கு ஃபஸ்ட்டு கெஜ்ரிவாலுக்கு, அவர் நேரடியாக சம்மந்தப்படலை அப்படின்ற காரணத்தை வச்சு அவர் கொடுத்துட்டாங்க. அடுத்து நீண்ட ஆண்டுகளாக இருக்கிற மணிஷ் சிசோடியா, அவர் கிட்டத்தட்ட 17 மாதமாக இருக்கிறார். அதில் வந்து அவருக்கு வந்து இதுக்கு பிறகு அவங்க அதில் என்ன பிரச்சனை வந்ததுன்னா, இன்னும் சார்ஜ் ஷீட்டே ஃபைல் பண்ணல அவங்க. யார்? அமலாக்கத்துறை. நடுவில் விசாரணையில் கேட்ட பல இதுக்கு வந்து தடுமாற்றங்கள் இதெல்லாம் இருந்தது. அப்போ கிட்டத்தட்ட 2070 சாட்சிகள் மற்ற இதெல்லாம் விசாரிக்கணும், இன்னும் சார்ஜ் ஷீட்டே ஃபைல் பண்ணல. இத்தனை நீங்கள் <clears throat> இதெல்லாம் பண்ணாமல் ஒரு மனிதரை வந்து இத்தனை காலம் நீங்கள் வந்து சிறையில் வச்சுருன்றது அவருடைய தனி மனித இதுக்கு எதிரானது அப்படின்ற மாதிரி இது பண்ணி அந்த ஜாமீனை கொடுத்துட்டாங்க. இது வந்து ரெண்டாவது இது கிடைச்ச உடனே செந்தில் பாலாஜி தரப்பில் ஒரு நம்பிக்கை வந்தது எல்லாருக்கும். இருந்தாலும் இது கொஞ்சம் வித்தியாசம், அது கொஞ்சம் வித்தியாசம்னு நான் கூட ஒரு பேட்டியில் கடந்த இதில் சொல்லியிருப்பேன். முற்றிலும் வேறு வேறு. இவர் நேரடியாகவும் இதாக இருக்கார். ரெண்டாவது சார்ஜ் ஷீட் இதில் ஃபைல் பண்ணிட்டு ஃப்ரேமிங்கும் பண்ணிட்டாங்க அன்னைக்கு. அப்போ அது வந்து நாங்கள் வழக்கு நடத்துகிறோம் அப்படின்ட்டு போவாங்க. இன்னொன்று, அவர் தம்பி தலைமறைவாகவே இருக்கார், A2. அப்புறம் வந்து ஐடி அதிகாரிகளை தாக்குனது, செல்வாக்கு வாய்ந்த மனிதர் அப்படின்றதுலாம் வந்து பிரச்சனையாக இருக்குது. அதனால் அதுதான் இவ்வளோ நாளைக்கும் ஜாமீன் கிடைக்காம போனதுக்கு இது ஒரு காரணம். உடல்நிலை காரணம் காமிச்சு ஜாமீன் கேட்டப்போ சத்யேந்திர ஜெயின் கூட அதே மாதிரி கேட்டு கிடைக்கல. அந்த ரிலீஃப் இடைக்காலத்துக்கு மட்டும் சிகிச்சைக்கு போயிட்டு வர சொல்லிட்டாங்க. இவருக்கு அதுக்கும் மேலே போய் அப்படிலாம் ஒன்றும் இது பிரச்சனை இல்லை. அவங்க ஒரு படி மேலே போய் அந்த பெண் நீதிபதி மாத்திரை டானிக்கு முதற்கொண்டு நான் கூகுளில் பார்த்தேன், அது இது போதுன்ற அளவுக்கு போனதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதனால் இந்த இதில் வந்து அவருக்கு அந்த கிரவுண்டு லெவல் கொஞ்சம் ஒரு மாறினதுனால அவருக்கான வாய்ப்புகள், ஜாமீன் கிடைப்பதற்கான வாய்ப்பு தெரியுது.
இப்போ எந்த பாயிண்ட்டை வந்து அவங்க முன்வைக்கிறாங்க சார்? இதுக்கு முன்னாடியும் இதே தான் இருக்கு. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த 3 தீர்ப்புகள் தான் இவருடைய ஜாமீனை வந்து இலகுவாக மாத்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாமா? இல்லை வேற ஏதாவது காரணங்கள் இருக்கா?
அதோடு சேர்த்து இவர் மேலே வந்து இந்த ப்ரெடிகேட்டட் அஃபென்ஸ்ன்னு சொல்லுவாங்க, மூல வழக்கு. மூல வழக்கு வந்து அந்த ஜாப் ராக்கெட், அந்த வேலை வாங்கி தருவதாக மோசடி. அப்போ அந்த வழக்கில் இவரோடு சேர்த்து குற்றவாளிகள் எண்ணிக்கை ப்ளஸ் சாட்சிகள் எல்லாம் சேர்த்து 2000க்கு மேலே போகுது. அப்போது இந்த மூல வழக்கு வந்து இங்கே சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர்றது வந்து சுத்தமாக தடைப்பட்டுக்கிட்டே வருது. கவர்மெண்ட் ஒன்றும் பர்மிஷன் கொடுக்கல. அப்போ இது ஒரு குற்றச்சாட்டாக இடி வந்து சொல்கிறாங்க, மூல வழக்கை இவங்க வந்து இது பண்ண மாட்டேங்கிறாங்க. நேற்று சுப்ரீம் கோர்ட்டில் முந்தா நாள் என்ன கேட்டாங்கன்னா, அப்போ அந்த 3 கேஸில் நீங்கள் எதை எடுத்து வாதாட போகிறீங்க, எதை எடுத்து பண்ண போகிறீங்க, முக்கியமான சாட்சிகள் குற்றம் இது மட்டும் வச்சு பண்ண போகிறீங்களா, மூல வழக்கில் அவர் நிரபராதின்னு வந்துட்டா இது நீங்கள் பண்ணி தண்டனை வாங்கி கொடுத்தீங்கன்னா ஒரு நிரபராதிக்கு தண்டனை கிடைச்ச மாதிரி பிஎம்எல் ஆக்டில் ஆகிடுமே, அப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, இந்த மாதிரி கேள்வியெலாம் கேட்டிருந்தாங்க. ப்ளஸ்ஸு அந்த பென்ட்ரைவ் வந்து டேம்பர் பண்ணதுன்னு இவங்க மேலே அவங்க குற்றச்சாட்டு வச்சுருந்தாங்க, அதெல்லாம் இல்லைன்னு இருந்தாங்க. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கிளாரிஃபிகேஷன் கேட்டிருந்தாங்க. அதுதான் இன்றைக்கி வர வேண்டியது, தள்ளி போட்டாங்க. இப்போ எந்த அடிப்படையில் இவர் கிடைக்க போகுது, கிடைக்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, தொடர்ந்து உச்சநீதிமன்றம் அமலாக்கத்துறை மேலே கோபமாகவே இருக்காங்க. இந்த வழக்குன்னு இல்லை, கடந்த வாரம் கூட உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக வேறு பெஞ்சாக நினைக்கிறேன் போட்டு ஒரு ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. நீங்கள் கொண்டு வந்து வைக்கிற சாட்சிகள் இல்லை நீங்கள் போடுற அந்த சார்ஜ் ஷீட்டு மற்ற இதெல்லாம் வந்து யாரோ சொல்லிட்டாங்க, இல்லை கேள்விப்படுற தகவல் இந்த மாதிரிலாம் வச்சு போடுறீங்க, அதனுடைய விளைவு வழக்கு வந்து தண்டனை கிடைக்கிற ரேஷியோ ஒன்றுமே இல்லை.
5000 சில்லற வழக்குகள், 40 வழக்குகளில் தான் நீங்கள் அதுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கீங்க. அப்போ உங்களுடைய தண்டனை வாங்கி கொடுக்குற கன்விக்ஷன் தான் மெயின். ஒரு வழக்குன்றது ஒரு கொலை செஞ்சிட்டான்னு பிடிச்சி தூக்கி உள்ளே போட்டால் அதோட ஒரு ஐஓ விசாரணை அமைப்புடைய இது நின்றாது. அதுக்கப்புறம் அந்த வழக்கை வந்து கையாண்டு சாட்சிகளை சேகரித்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி அதை நீதிமன்றத்தை தாக்கல் பண்ணி ட்ரையல் போய் தண்டனை வாங்கி கொடுக்கணும். அதுக்கு சாட்சிகளை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும், மற்ற எல்லா எவிடன்ஸ்லாம் இது பண்ணணும். இதுதான் ஒரு அமைப்புடைய இது. அப்போ நீங்கள் இங்கே கைது பண்ணுறீங்க, பிஎம்எல் ஆக்டில் உள்ளதுக்கு போடுறீங்க, அதுக்கு பிறகு நீங்கள் வந்து சார்ஜ் ஷீட்டோ இல்லை சாட்சிகளை கொண்டு வரதோ மற்றெல்லாம் பார்த்தா ரொம்ப குழந்தைத்தனமாக இருக்குது. அதாவது எனக்கு என்னென்னு இருக்குது, யாராவது சொல்லிட்டான்னு சாட்சி கொண்டு வர்றீங்க, அந்த சாட்சி பார்த்தா பிறல் சாட்சியாக மாறிடுது. இல்லை சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுறதுல ஏகப்பட்ட இது. அப்போ இதெல்லாம் பார்த்தா லாஸ்ட்டில் என்ன ஆகுது? இவ்வளோ பேரை கைது பண்ணி ஒரு 40 பேருக்கு மட்டும் தான் தண்டனைன்றப்போ உங்களுடைய நிலைப்பாடு என்ன, உங்களுடைய விசாரணை முறை என்னன்ற ரொம்ப கடுமையாக இது பண்ணாங்க. இப்போ இதை வந்து பண்ணும்பொழுது தான் இவருக்கு மணிஷ் சிசோடியா கேஸ் வரும் பொழுது அதுலேயே நீங்கள் இவ்வளோ லேட் பண்ணி கேட்குறப்பெல்லாம் ஒவ்வொரு தடவை ஏதோ ஒரு காரணம் சொல்லும் பொழுது அதை காரணமாக காமிச்சு லேட் ஆகுது, 17 மாதம் ஆகுது, இன்னும் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணாங்க. செந்தில் பாலாஜி கேஸில் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிட்டாங்க, ஃப்ரேமிங் சொல்லுவாங்க, ஃப்ரேமும் பண்ணிட்டாங்க அன்றைக்கி. சார்ஜ் ஷீட் வந்து போன ஆகஸ்ட் 11, போன ஆகஸ்ட் 29
ஒரு வருஷம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட.
ஃப்ரேமிங் வந்து இப்போ பண்ணாங்க. அடுத்த ட்ரையல் போகிறேன்றாங்க. இவர் தனியாக அந்த வழக்குலேருந்து தன்னை விடுவிக்கணும்னு தனியாக அவர் போட்டுக்கிட்டு இருக்கார் வழக்கு. இது இல்லாமல் மூல வழக்கில் அந்த ப்ரெடிகேட்டட் ஆஃபென்ஸில் விசாரணை நடத்தி முடிஞ்சால் அதில் ஒரு தண்டனை கிடைக்கும். ப்ளஸ்ஸு இந்த கேஸும் ஸ்ட்ராங் ஆகிடும், பிஎம்எல் ஆக்டும். ஏன்னா மூல வழக்கே ஸ்ட்ராங்குனா இதுவும் ஸ்ட்ராங் ஆகும். மூல வழக்கே நடத்தலைன்னா, ஒருவேளை மூல வழக்கு நடத்தி அதில் விடுதலை நிரபராதின்னு ஆகிட்டா நீங்கள் பிஎம்எல் ஆக்ட் போட்டதே வேஸ்ட்டு தானன்றது தான் சுப்ரீம் கோர்ட்டுடைய கேள்வி. மூல வழக்கு நடத்த விடாமல் அங்கே அரசு தான் வந்து தடுத்துக்கிட்டு இருக்குது. ஒரு நல்ல
அட்வொகேட் கேட்குறாங்க,
அதாவது central government advocate public prosecutor போட்டிங்கன்னா நாங்கள் விரைவாக நடத்தி முடிக்கிறதுக்கு வாய்ப்பு அமையும்னு இவங்க தரப்பில் சொல்கிறாங்க.
அது கொடுக்க வாய்ப்பு இருக்கா சார்? அது மாதிரி அவங்க தலையிட முடியுமா அதில்?
அது வரும்போது இவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் என்ன கேட்குறோம், இவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இந்த வழக்கில் இத்தனை வருஷமாக நாங்கள் உள்ளே இருக்கிறோம், அதுக்கு ஜாமீன் கேட்டால் இவங்க இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு அவங்க சொல்கிறாங்க. அதனால் அதை ஒரு இதுவாக பார்க்கல. அது வலியுறுத்தி கேட்பாங்களா என்னன்னு தெரியல.
இல்லை அப்படி கேட்குற பட்சத்தில் அதற்கான வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்புனா இவங்க வலுவாக கொண்டு போகணும். இங்கே இது மாதிரினால தாமதம் ஆகுதுன்றதை நிரூபிக்கணும். அது சுப்ரீம் கோர்ட் நம்பணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது.
ஏன்னா அதில் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வைக்கிறாங்க. டெல்லிக்கு சாதகமான ஒரு வழக்கறிஞர் வரும்போது அது செந்தில் பாலாஜிக்கு மேலும் நெருக்கடியாக மாறும். இப்போ இங்கே மாநில அரசாங்கம் அவர் சார்ந்த கட்சியினுடைய அரசாங்கம் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க அந்த வழக்கை நடத்துறதுக்கும் டெல்லியிலேருந்து ஒரு அட்வொகேட்டை வச்சு நடத்துறதுக்கும் அது வழக்குடைய போக்கே மாற வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க.
இப்போ நீங்கள் சொல்கிற இவ்வளோ விஷயமும் ஓகே, பொதுவாக பார்க்குற நமக்கு எல்லாத்துக்குமே ஓகே. ஆனால் நீதிமன்றம் நடைமுறையெல்லாம் அப்படி கிடையாது. நீதிமன்றம் எதை சீரியஸாக பார்க்கும், எதை பார்க்காதுன்னு இந்த விஷயத்த ஒரு இதுவாக பார்க்கல. அவங்க கேட்குறதே இடி கிட்ட அந்த வழக்கே முடியல, இவ்வளோ இருக்குது. அது 2000 சாட்சிகள் குற்றவாளிகள்லாம் சேர்த்து 2000 சில்லறைகிட்ட இருக்குது. அதெல்லாம் நடத்தி அந்த சாட்சிகளை விசாரித்து எல்லாம் பண்ணி எவ்வளோ நாள் ஆகும்? அது வரைக்கும் இவர் உள்ளே இருக்கணுமா? அப்படி ஒரு கேள்வி வருது. அப்போது இல்லை, இவர் வந்து அவர் ரோத்தகி என்ன சொல்கிறாரு, இவர் வந்து வெளியில் போக மாட்டார், சாட்சிகளை கலைக்க மாட்டார், இவர் வந்து வெளிநாடு தப்பி ஓடுற எந்த இதுவும் கிடையாது, நீங்கள் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அவங்க என்ன சொல்கிறாங்க, இவர் அமைச்சராக இல்லாட்டினாலும் இவர் செல்வாக்கு மிக்கவர், இவர் வந்து செல்வாக்கை செலுத்த முடியும் அப்படின்னு. இப்போ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நீதிமன்றம் இனிமேல் தான் முடியும். அதுதான் நான் அந்த 20% சொல்கிறேன். 80% ஏன் வாய்ப்பு இருக்குன்னா, அவங்க இதை பார்க்குறாங்க, இந்த வழக்கு விசாரணையே ஆரம்பிக்கலையே, அப்புறம் இதுக்காக வந்து அவர் உள்ளே இருக்கணுமா அப்படின்ற மாதிரி அவங்க பார்க்குறாங்க. அதனால் மணிஷ் சிசோடியா கேஸு ப்ளஸ்ஸு இவருடைய இந்த வழக்கு, இந்த மூல வழக்கு தாமதமாகிறது. அப்போ ஜூன் 14 அவர் கைதானார்னு பார்த்தா 14 மாதம் அவர் வந்து சிறையில் இருக்கார். அப்போது விசாரணை வந்து இவங்க சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிட்டாங்க இடி. ஆனால் மூல வழக்கு அதில் வந்து இன்னும் நகர கூட இல்லை, சார்ஜ் ஷீட் கூட ஃபைல் பண்ணல. அப்படின்றப்போ உச்சநீதிமன்றம் அதை தான் பார்க்குது. அப்போ என்ன பண்ண போகிறீங்க? இல்லை நீங்கள் எனக்கு பதில் சொல்லுங்கள், இதில் வந்து எந்த வழக்கை, 3 வழக்கு இருக்குது, எதை நீங்கள் இது பண்ணி அந்த விசாரணை முடிச்சுக்கிட்டு அதோட அதுலேருந்து போக போகிறீங்களா சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி. அதுக்கு விளக்கம் கொடுக்குறதா இன்றைக்கி சொல்கிறதா இருந்தது. ஆனால் இன்றைக்கும் வந்து துஷார் மேத்தா வந்து வேறு ஏதோ ஒரு வழக்கில் இருக்கிறதுனால கேட்டுக்கிட்டதுனால 20ஆம் தேதி தள்ளி வச்சுருக்காங்க. இப்போ 20ஆம் தேதி இடி சொல்கிற விளக்கம் மற்ற விஷயங்கள்லாம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தேதி குறிப்பிட்டு என்னைக்கு ஜாமீன் பற்றி தீர்ப்புன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வைப்பாங்க. அதனால் இது வந்து எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஜாமீனில் வருவது உறுதி. அது ஒரு 20-25 நாளுக்குள்ளே, இது சாரி இந்த 20ஆம் தேதிக்கு மேலே எப்போ வேணாலும் நடக்க வாய்ப்பு இருக்குது. ரொம்ப அரிதுன்னு அரிதாக ஒரு 20% இந்த மாதிரி விஷயங்களை இல்லை பிஎம்எல் ஆக்டு, ஆமாம் இவர் சாட்சியை கலைச்சிருவார், செல்வாக்காக தான் எப்பவும் இருக்கார் அப்படின்ற மாதிரிலாம் போச்சுன்னா சொல்ல முடியாது.
நெகட்டிவாக போகிறதுக்கும்
அவங்க ஒரு வழக்கில் கூட போன தடவை நினைக்கிறேன், போன தடவையாக இப்போ தான் எதுவும் தெரில, கேட்கும் பொழுது 3-4 வருஷம்லாம் இருக்காங்க, அதெல்லாம் காரணமாக வச்சுலாம் நீங்கள் பார்க்க முடியாதுன்ற மாதிரி ஜட்ஜிங்க சொல்கிறாங்க. அதனால் கொஞ்சம் மதில் மேல் பூனை, அதில் 80% இந்த சைடு வாய்ப்பு இருக்குது, 20% வராமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இப்போ இதே நேரத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய அதே காலகட்டத்தில் அமைச்சரவை மாற்றம் இருக்குன்ற ஒரு பேச்சும் இருக்குது. செந்தில் பாலாஜி வெளியே வருகிற பட்சத்தில் இப்போ மறுபடியும் அவர் போர்ட்ஃபோலியோ கொடுத்துருவாங்களா? அவர் கேபினெட் மினிஸ்டர் ஆயிடுவாரா?
என்னங்க, செல்வாக்கு மிக்க மனிதர் கொடுக்காம எப்படி இருப்பாங்க? நீங்கள் வெளியில் வந்து நீங்கள் தண்டனை கிடச்சி தகுதி இழப்பு ஆனால்தான் இதை பற்றிலாம் யோசிக்கணும். பொன்முடி கொடுக்கலையா? அதனால் அவர் senthil balaji யார்? நம்பர் 2ல் அவர் செல்வாக்கான மனிதர். உள்ளே இருக்கும் போதே எம்பி முதற்கொண்டு அவரே நியமித்து எல்லாம் பண்ணுற அளவுக்கு செல்வாக்கான ஒரு இவர். 3 மாவட்டத்தை பார்த்துக்கிறாரு. அப்படி இருக்க வெளியில் வந்தால் மீண்டும் அமைச்சர் தான். அதுக்காக தான் அந்த போர்ட்ஃபோலியோ யாருக்குமே கொடுக்காம அப்படியே இருக்குது. அப்போ அதனால் வெளியில் வந்தால் அமைச்சர் தான். இப்போ நீங்கள் பேசுகிற இந்த அமைச்சரவை மாற்றம் இன்றைக்கி பேசுனதெல்லாம் வந்து ஒருவேளை ஜாமீன் கிடைக்கலாம், கிடைச்சா என்ன போர்ட்ஃபோலியோ பண்ணலாம், சில பேர் என்னென்ன பண்ணலான்ற மாதிரி யோசிச்சிருப்பாங்க. ஆனால் ஜாமீன் உடனே கிடைச்சி உடனே இதெல்லாம் கிடையாது. தனிப்பட்ட முறையில் கூட அவர் வந்த பிறகு கூட ஒரு தனிப்பட்ட மனிதராக அவர் இலாகாவை பொறுப்பேற்றுக்கலாம்.
ஏன்னா ஏற்கனவே கவர்னர் வந்து அவர் விஷயத்தில் ஒரு சிக்கலாச்சு. இந்த முறை அவர் அந்த வழக்கிலிருந்து ஒரு ஜாமீன் வாங்கிட்டு தான் வராரு, முழுமையாக விடுவிக்கப்படலை அப்படின்னு அந்த ஆஸ்பெக்டை திருப்பி கையில் எடுப்பார் ஆளுநர். அந்த மாதிரி ஏதாவது போக வாய்ப்பு இருக்கா?
அந்த மாதிரி ஆளுநர் கையில் எடுத்தாருன்னா மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்டு ஏற்கனவே கொட்டு வச்ச மாதிரி கொட்டு வைக்கும். ஏன்னா சட்டன்றது வேறு. நீங்கள் வந்து குற்றம் சாட்டப்பட்டவர் விசாரணை போகுது, தண்டனை கிடைத்தால்தான் தகுதி இழப்பு. இதெல்லாம் ஒரு நாள் கிடைச்சாலும் தகுதி இழப்பாயிடும். அப்படி தண்டனை கிடைச்சி தகுதி இழப்பு இருந்தால் இவருக்கு அமைச்சராக ஆக முடியாது, எம்எல்ஏ பதவியும் போயிடும். இப்போ அவர் வந்து இப்போ பொன்முடி இருக்கார்ல, இந்த வழக்கு போகுது, குற்றம் சாட்டப்பட்டவர் தானே. அந்த மாதிரி இவர் குற்றம் சாட்டப்பட்டவர் ஜாமீனில் இருக்கார். அதனால் அமைச்சர் ஆகிறதெல்லாம் எந்த தடையும் இல்லை, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஏன் மணிஷ் சிசோடியா அமைச்சராக தானே இருக்கார், அதுதான் இவர் இல்லையா கெஜ்ரிவால், அதனால் அது பிரச்சனை. சிபு சோரன், அதனால் இது பல முன்னுதாரணங்கள் இருக்குது. நீங்கள் தண்டனை கிடைத்தால்தான் ஒருத்தர் வந்து பொறுப்பில் நிற்க முடியாது. வழக்கு நடக்கும்போது எவ்வளோ நடக்கும், எவ்வளோ வழக்குகள் இருக்குது. அதனால் அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. வழக்கில் வந்து கைது நடக்கும், விசாரணையிலும் போயிட்டுருக்கோம். சி விஜயபாஸ்கர் குட்கா வழக்கு கைது பண்ணல, வழக்கு போய்கிட்டு இருக்குது. அந்த அவர் பீரியடில் அவர் அமைச்சராக தொடர்ந்து இருந்து முடிச்சிட்டார்ல, அதனால் அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
இப்போ நீங்கள் வந்து இந்த இடியோட கேஸ் பற்றி சொல்கிறீங்க, அதுக்குள்ளே தான் அந்த மூல வழக்கு இருக்குது, மோசடி சம்மந்தமான வழக்கு. இடி வழக்குலேருந்து ஒரு ஜாமீன் வாங்கி வெளியில் வராரு. இந்த வழக்கில் வந்து விசாரணையெல்லாம் முடிஞ்சு அவர் தான் குற்றவாளின்னு தீர்ப்பு வந்தால் அது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இடி வழக்காக இருக்கட்டும், இல்லை இங்கே இருக்கிற இந்த மூல வழக்குகளாக இருக்கட்டும், நீங்கள் இந்த மாதிரி லஞ்சம் சம்மந்தப்பட்ட வழக்கில் நீங்கள் விசாரணை ஆகி ஒரு நாள் தண்டனை கிடைச்சாலும் உங்களுக்கு இந்த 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 மாதிரி லால மட்டும் உங்களுக்கு தகுதி இழப்பாயிடுவீங்க. தகுதி இழப்பாயிட்டிங்கன்னா இடி கேஸுன்னு இல்லை, இந்த கேஸ்லேயே கூட அந்த தகுதி இழப்பு கொண்டு வந்துடலாம். அதனால தான் இங்கே இந்த இது வந்து இது வரைக்கும் பர்மிஷன் எல்லாமே அப்படியே ஓடிக்கிட்டு இருக்குது. மூளை இப்போ அதனால தான் ப்ரெடிகேட்டட் அஃபென்ஸில் வந்து நீங்கள் பண்ணலைன்றதுனால தான் இப்போ இடிக்கும் சிக்கலாகுது.
நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, அது லேட் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு. இது கவனத்தில் ஸ்டேட் கவர்மெண்ட்னால் லேட் ஆகுதுன்னு அவங்க சொன்னாலும் பெருசாக இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கோர்ட்டு பார்க்கல. ஒருவேளை அதை ரொம்ப அழுத்தி சொல்லி ஒரு பிபி போட சொல்லி போட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் வேகம் எடுக்கும், இன்னும் கொஞ்சம் வேறு இது மாதிரி ஆகும். அதனால் அடுத்து 20ஆம் தேதி பார்ப்போம். 20ஆம் தேதியில் என்ன நிலைமை வருதோ அதற்கு பிறகு இவருக்கான இது பார்ப்போம். இதில் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, அவர் இப்போ இந்த வழக்கை விசாரிக்கிற அவர் லோகா, அவர் கொஞ்சம் அமலாக்கத்துறை சம்மந்தப்பட்ட வழக்குகள்லாம் கொஞ்சம் கடுமையாகவே இது பண்ணிக்கிறாரு. ஜாமீன் கொடுக்கணும்னா இன்றைக்கி கூட ஒரு யூஏபிஏ கேஸில் ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணதில் வாடகை விட்டதுனால இதுன்னு அதுலேயும் கடுமையான ஒரு இது பண்ணி உங்கள் இஷ்டத்துக்கு விசாரணைக்கெல்லாம் இதாக சொல்லிட்டு ரொம்ப வருஷம் வச்சிருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஜாமீன் கொடுத்துட்டாரு.
வீட்டு வாடகை விட்டு வந்தாங்க.
அந்த மாதிரி வந்து பல விஷயங்கள் மாறிக்கிட்டு வருது.
நன்றி சார்.
வணக்கம்.